10ஆம் வகுப்பு போதும். மாதம் 69,100 பைசா சம்பளத்தில் உளவுத்துறையில் வேலை. 455 காலியிடங்கள். இப் செக்யூரிட்டி அசிஸ்டன்ட் மோட்டார் டிரான்ஸ்போர்ட் வேலை பிரிவு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸ் 2025. மத்திய அரசு வேலை 2025. துறைகள் இன்டெலிஜென்ஸ் பியூரோ. காலியிடங்கள் 455. பணிகள் செக்யூரிட்டி அசிஸ்டன்ட் மோட்டார் டிரான்ஸ்போர்ட். விண்ணப்பிக்கும் முறை ஆன்லைன் மூலம். கடைசி தேதி செப்டம்பர் 28, 2025. பணியிடம் இந்தியா முழுவதும். இந்த எக்ஸாமுக்கு கல்வி தகுதி என்னவென்றால், விண்ணப்பதாரர்கள் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி வாரியத்திலிருந்து 10ஆம் வகுப்பு மாட்ரிகுலேஷன் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மேலும் செல்லுபடியாகும் லைசன்ஸ் உரிமம் பெற்றிருப்பது கட்டாயம். வாகனத்தின் சிறிய பழுதுகளை நீக்க தேவையான வாகன இயந்திரவியல் மோட்டார் மெக்கானிசம் பற்றிய அறிவு இருப்பதும் அவசியம். செல்லுபடியாகும் ஓட்டுநர் உரிமம் பெற்ற பிறகு குறைந்தபட்சம் ஒரு வருடத்திற்கு மோட்டார் கார் ஓட்டிய அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். இறுதியாக விண்ணப்பதாரர்கள் அவர்கள் விண்ணப்பிக்கும் மாநிலத்தின் வசிப்பிடச் சான்றிதழை டொமசைல் சர்டிஃபிகேட் வைத்திருக்க வேண்டும். இதற்கு வயது வரம்புகள் என்னென்ன பார்க்கலாம். இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்கள் குறைந்தபட்சம் 18 வயது பூர்த்தியடைந்தவராகவும் அதிகபட்சம் 27 வயதுக்குள்ளும் இருக்க வேண்டும். அரசு விதிகளின்படி குறிப்பிட்ட பிரிவினருக்கு வயது வரம்பில் தளர்வு அளிக்கப்படுகிறது. எஸ்சி, எஸ்டி ஆப்ளிகன்ட்ஸ் பட்டியலிடப்பட்ட சாதிகள், பழங்குடியினர் 5 ஆண்டுகள். ஓபிசி ஆப்ளிகன்ட்ஸ் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் 3 ஆண்டுகள். பிடபிள்யூபிடி ஜென் இடபிள்யூஎஸ் ஆப்ளிகன்ட்ஸ் பொதுப்பிரிவு பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாற்றுத்திறனாளிகள் 10 ஆண்டுகள். பிடபிள்யூபிடி எஸ்சி எஸ்டி ஆப்ளிகன்ட்ஸ் பட்டியலிடப்பட்ட சாதிகள், பழங்குடியினர் மாற்றுத்திறனாளிகள் 15 ஆண்டுகள். பிடபிள்யூபிடி ஓபிசி ஆப்ளிகன்ட்ஸ் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மாற்றுத்திறனாளிகள் 13 ஆண்டுகள். எக்ஸ் சர்வீஸ்மன் ஆப்ளிகன்ட்ஸ் முன்னாள் இராணுவத்தினர் அரசு கொள்கைகளின்படி ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி. அடுத்ததாக சம்பள விவரங்கள். உளவுத்துறை செக்யூரிட்டி அசிஸ்டன்ட் மோட்டார் டிரான்ஸ்போர்ட் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படுபவர்களுக்கு மாதத்திற்கு நிலை -3 ரூபாய் 2170069100 சம்பளம் வழங்கப்படும். பணியின் பெயர், சம்பளம் salary. Security assistant motor transport மாதம் ரூ. 21,700, 69,100. தேர்வு செயல்முறை. உளவுத்துறை செக்யூரிட்டி அசிஸ்டன்ட் மோட்டார் டிரான்ஸ்போர்ட் பணிக்கு விண்ணப்பிக்கும் தகுதியுள்ள நபர்கள் மூன்று கட்ட தேர்வுகளின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அவை: Tier I exam, Tier 2 exam, document verification. Exam centres: Chennai, Kovai, Madurai, Salem, Tiruchirappalli, Tirunelveli, Vellore.
அடுத்ததாக அப்ளை பண்றதுக்கு எவ்வளவு பணம் செலுத்த வேண்டும், அந்த விவரங்கள் பார்க்கலாம். பெண்கள், முன்னாள் மாற்றுத்திறனாளி விண்ணப்பதாரர்களுக்கு 550 பைசா, மற்ற விண்ணப்பதாரர்களுக்கு 650 பைசா. கட்டண முறை ஆன்லைன். இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண வேண்டும் என்றால் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்திருக்கேன், பாருங்க. இன்னும் government exam நியூஸுக்கு வேண்டுமென்றால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.